Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்றைக்கு செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் வழக்கு உச்சநீதிமன்றத்துல வந்துச்சு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறைக்கு பதில் மனுவை தாக்கல் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆனால் வழக்கு நடைபெறுவதற்கு முந்தைய நாள் இரவு அமலாக்கத்துறை ஒரு மனுவை தாக்கல் பண்றாங்க, பதில் மனுவை. இது குறித்து உச்சநீதிமன்ற வாதத்தில் மன்னிப்பு கேட்டதாக நம்மளால ஊடகங்கள்ல செய்தியில படிக்க முடியுது. அமலாக்கத்துறை வந்து தார்மீக மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க செந்தில் பாலாஜியுடைய வழக்குல கோர்ட்ல என்ன நடக்குது?
அதாவது இது ரெகுலர் ஜாமீன் மனு இல்லை. அது அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவரோட அரெஸ்டை எதிர்த்து, அப்புறம் வந்து 3 மாசம் ஹைகோர்ட் வந்து முடிக்கணும்னு சொன்னதை எதிர்த்து, இப்படி பல கட்டங்களாக அவர் மனு இருந்தது. வாதம் வைக்கும்போது வந்து ஜாமீன் கொடுக்கணும்னு அரியமா சுந்தரம்னு நினைக்கிறேன், அரியமா சுந்தரம் மூத்த வழக்கறிஞர் தான் அதை சொன்னாரு. அப்போ ஜாமீன் மனு நம்ம அதனால ஜாமீன் செக்ஷனுக்கும் அது போஸ்ட் ஆச்சு. ஜாமீன் மனு அந்த பெஞ்சு தனித்தனியாக தான் விசாரிக்கும் அமர்வுகள். அப்போ இப்போ பதில் மனு போடணும் ஆட்டோமேட்டிக்கா. பதில் மனு போடுறதுல காலதாமதம், அது வேண்டுமென்றே செய்யப்பட்ட காலதாமதம் மாதிரி தான் தெரியுது. அப்போ செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞரை சுட்டி காட்டும் போது காலதாமதத்துக்கு மன்னிப்பு கேட்டு அவங்க அதுக்கு ஒரு மெமோ ஃபைல் பண்ணிட்டாங்க, மன்னிப்பு கேட்ட ஒரு கடிதம். இப்போ செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையோட பதில் மனுவுக்கு பதில் போடணும், மறுபதில் போடணும். அது எப்போதுமே அந்த குற்றம் சாட்டப்பட்டவரோட உரிமை. அடிப்படையில செந்தில் பாலாஜி இத்தனை நாட்கள் சிறையில் இருக்கிறார், அது வந்து ஒரு வாதம். எதிர்த்தரப்பு வாதம் என்ன அப்படின்னா, அவரோட தம்பி இன்னும் அரெஸ்ட் ஆகாம இருக்காங்க, பல கட்டமாக வந்து பேங்க்ல இவ்வளவு பரிவர்த்தனை நடந்திருக்கு, இது எல்லாமே சட்டவிரோத பண பரிமாற்றங்கிறது அவங்க தரப்பு வாதம். ஆனா பிராக்டிகலா அப்படி இருக்கிறதுக்கு வழி இல்லை. என்னன்னா, சட்டவிரோத பண பரிமாற்றங்கிறது பிஎம்எல்ஏக்கு கீழே குற்ற பணம் தான். அப்போ குற்றப்பணம்னு வரும்போது இவங்க சொல்ற குற்றம், அவர் ஏற்கனவே டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருக்கும்போது நடந்த ஜாப் ஸ்கேம். அப்ப ஜாப் ஸ்கேம்ல எத்தனை பேருக்கு வேலை வாங்கி தரப்பட்டது, எத்தனை பேர்கிட்ட பணம் வாங்கப்பட்டது, அந்த பணம் எந்த காலகட்டத்தில் வந்து பேங்குக்குள்ள வந்தது, இதுக்கு அவங்க தெளிவான விளக்கம் இதுவரைக்கும் இல்லை. காரணம், இதெல்லாம் வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம். பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாமே லேட்டர் டேட்டா இருக்கு, அதாவது பின்னாடி வேற ஏதாவது குற்றச்சாட்டு வைக்கலாமே தவிர, இந்த ஜாப் ஸ்கேம்ல இருந்து கிடைத்த குற்றப்பணம், அந்த குற்றப்பணத்தை செலவு செய்த முயற்சி, அப்படியான ஒரு குற்றச்சாட்டு பிஎம்எல்ஏ கீழே நிக்கணும் அப்படின்னாலே வந்து இந்த ரெண்டுக்கு இடையிலான லிங்க் வந்து ப்ரூவ் பண்ணணும், மணி ட்ரையல்.
மட்டும் இல்லாம அவர் சகோதரர் கைது செய்யப்படவில்லை அப்படி சொல்றதே அபத்தம். என்னன்னா இவ்வளவு பெரிய இடி ஏகப்பட்ட இது வச்சிருக்கிறாங்க, ஆள் அம்பு படை சேனை படைபலம்லாம் வச்சிருக்காங்க, இன்னும் அவரை ஏன் வந்து இன்னும் நீங்க கைது பண்ணலைங்கிற அந்த கேள்வி எப்போதுமே நிற்கிறது. ஏற்கனவே supreme court வந்து பல முறை ஒரு கைது செய்யப்படலைங்கிறதுனால ஒருத்தருக்கு ஜாமீன் மறுக்க முடியாதுங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் செந்தில் பாலாஜியோட மனைவி பேர்ல இருக்கிற பணம் மற்றும் அவரோட உதவியாளர்கள் பேர்ல இருக்கிற பணம் அதையும் இதுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. அப்படின்னா அவங்க பேர்ல என்ன நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கப்பட்டதுங்கிற கேள்வி இயல்பாக எழுது. ஸோ செந்தில் பாலாஜியை மட்டும் குறிவைத்து செய்த அரசியல் கைது, இதைத்தான் அவர் எதுக்குறாரு அவரோட மனுவில். அவர் ஜாமீன் கேட்கறதுக்கு முன்னாடி அந்த மனு தான் போட்டிருந்தாரு. அப்போ அரெஸ்ட் வந்து இல்லீகல், அரெஸ்டுக்கு வந்து ஒரு இன்டென்ஷன் இருக்கு, மெலிஷியஸ் இன்டென்ஷன் இருக்கு. அப்போ இயல்பாக அரெஸ்டே இல்லீகல் அப்படின்னா வழக்கை நிலைக்கத்தக்கது அல்லன்னு ஆயிரும். இப்போ உச்சநீதிமன்றம் என்ன முடிவு எடுக்க போகுதுன்னு தெரியல. சஞ்சய் சிங் வழக்குல கிட்டத்தட்ட இந்த மாதிரியான வாதம் தான். கடைசியில வந்து உச்சநீதிமன்றம் நாங்க சஞ்சய் சிங்குக்கு ஆதரவாக பெயில் விசாரிச்சு தீர்ப்பளிக்குதுன்னு முடிவு எடுத்துட்டா அமலாக்கத்துறை தான் ரொம்ப பாதிக்கப்படும் என்று ஒரு மாதிரியான ஒரு எச்சரிக்கை கொடுத்த உடனே அமலாக்கத்துறை உடனே நாங்க சாயந்தரம் இன்ஸ்ட்ரக்ஷன் வாங்கி சொல்றோம்னு சொல்லி வழக்கறிஞர் சொல்லி சாயந்தரம் வந்து எங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன் சொல்லிட்டாங்க. அவரோட பெயில மெரிட்ல டிசைட் ஆகல, அமலாக்கத்துறை ஆட்சேபனை தெரிவிக்கலைங்கிறதுனால பெயில். அப்ப அப்படியான ஒரு சூழல் செந்தில் பாலாஜி வழக்குலையும் வரலாம். காரணம் என்னன்னா, ஒரு சிறையில இருக்காரு, அவர் கூட வந்து பலரும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள், அந்த அவங்க பேர்ல எந்த நடவடிக்கையும் இல்லை. ஒருவர் வந்து இன்னமும் தேடப்படும் குற்றவாளியாவே இருக்கிறாரு. சரி, எந்தெந்த கட்டத்துல வந்து அவரை அரெஸ்ட் பண்ண நடவடிக்கை எடுத்தீங்க, இன்டர்போல் நோட்டீஸ் கொடுத்தீங்களா, இப்படி பல கேள்விகள் இயல்பாக supreme court எழுப்புது. இப்ப வந்து 18ஆம் தேதியிலிருந்து லீவு உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு 1.5 மாசம் ஆயிரும் திருப்பி மறு விசாரணைக்கெல்லாம் வர்றதுக்கு. கடைசி வரைக்கும் இவங்க இழுத்தடிச்சாங்கன்னா இன்னும் 1.5 மாசம் ஜாமீன் கிடைக்காது. அதுதான் ஒரு நோக்கம் மாதிரி தெரியுது இந்த தாமதத்துக்கு. அமலாக்கத்துறை வேண்டுமென்றே தாமதம் செய்கிறது.
அதான் சார் ஒரு கேள்வி. அதுலதான் சார் ஒரு கேள்வி வருது. 93 பக்க அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க பதில் மனு இடி. ஆனா வந்து துஷார் மேத்தா ஆஜராகவே இல்லை. இன்னொரு பக்கம் அந்த பதில் மனுவுல வழக்கம் போல எல்லா நீதிமன்றம், கீழமை நீதிமன்றத்துல இருந்து உச்ச நீதிமன்றம் வரை என்ன பதில் கொடுத்தாங்களோ அதே பதில் தான் திருப்பி கொடுத்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது திட்டமிட்டு முதல் நாள் அந்த விசாரணை வரும்போது முதல் நாள் கொடுப்பதற்கான காரணமாக மே 13ஆம் தேதியிலிருந்து ஜூன் வரைக்கும் உச்சநீதிமன்றம் லீவ் வருது, அந்த லீவுக்கு உள்ள தள்ளி வச்சிடலாம், மறுபடியும் செந்தில் பாலாஜி சிறையிலே வச்சிடலாம் என்ற காரணம் தான் இடியோட நோக்கமாக இருக்கிறது. அந்த மன்னிப்புக்கு பின்னணி அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார்.
பதில் மனு தாக்கல் செய்யும் போது வழக்கறிஞர் ஆஜராகணும்னு ஒன்றும் இல்லைங்க. அது வந்து ஒரு ஃபைலிங் தான், செக்ஷன்ல ஃபைல் ஆகி வர்றது தான்.
93 பக்கங்கிறதுலயும் ஒரு பெரிய முக்கியத்துவம்லாம் இல்லை. காரணம் என்னன்னா, யூஸ்வலாவே வந்து எல்லா நீதிமன்றங்கள்லயும் என்னென்ன கொடுக்கப்பட்டதோ அதை வந்து வரி பசகாம திருப்பி இன்னொரு வாட்டி அதை காப்பி பண்ணி கடைசியில ஒரு 2-3 கிரவுண்டை சேர்த்து கொடுக்கறது தான். எனவே அதுலயும் முக்கியம் இல்லை. கண்டென்ட் கடைசியில ஜாமீன் ஏன் மறுக்கப்பட வேண்டும் என்பதற்கான நியாயமான காரணங்கள். இந்த நியாயமான காரணம் என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து சட்டவிரோத பணப்பரிமாற்றம் இருக்கு, இன்டகிரேஷன் ஆகிப்போச்சு. பிஎம்எல்ஏக்குள்ள 3 கூறு வருது இல்லைங்களா, பிளேஸ்மெண்ட், லேயரிங், இன்டகிரேஷன். அந்த லேயரிங் ஆயிருக்கு. அது அந்த மனுவிலே அப்படிதான் இருந்ததுங்க பதில். லேயரிங் ஆயிருக்கு, அது இன்டகிரேட் ஆயிருக்கு. இந்த விஷயத்தை தான் அவங்க சொல்றாங்க. ஆனா இன்னொருத்தரை கைது பண்றதுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கல? பிற குற்றம் சாட்டப்பட்டவர்களை வந்து நீங்க ஏன் வந்து அதுக்கு ஒண்ணு கைது பண்ணிருக்கணும், இல்லைன்னா ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கணும். அதுக்கு ஒண்ணுமே நீங்க செய்யல. மேற்கொண்டு வந்து அடுத்த கட்டமே நீங்க மூவ் பண்ண முடியல. அப்போ 3 மாசத்துக்குள்ள விசாரிக்கணுங்கிற மனு வந்து எதிர்த்தது செந்தில் பாலாஜி தான் அப்படின்னு இவங்க வாதம் வைக்கிறாங்க. ஆனா இவ்வளவு பெரிய ஒரு ஒரு குளறுபடிகளோட வந்து 3 மாசத்துக்குள்ள விசாரணை நடந்தா தன் தரப்புக்கு நீதி கிடைக்காதுன்னு நம்புறதுக்கு வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டவருக்கு உரிமை இருக்கு. குற்றம் சாட்டப்பட்டவர் கோஆபரேட் பண்ணல அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனமான வாதம். என்ன காரணம்னா, ரைட் டு ரிமைன் சைலண்ட், அதாவது நமக்கு எதிராக நாமே வந்து சாட்சியம் சொல்ல முடியாது. அது உண்மையோ பொய்யோ, I have right to remain silent. இதுதான் வந்து அடிப்படையான ஒரு நீதி பரிபாலன கோட்பாடு. எனவே கோஆபரேட் பண்ணலைன்னா என்ன, ஆமா ஆமா நான் வந்து தப்பு பண்ணிட்டேங்க, என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு நான் சொல்ல முடியும். ஸோ அது ஒரு பைத்தியக்காரத்தனமான வாதம். தொடர்ந்து அந்த வாதத்தை வைக்கிறாங்க. தொடர்ந்து உச்சநீதிமன்றம் அதை கண்டிக்குது. அது என்ன நீங்க அர்த்தத்தில் சொல்றீங்க, ஒத்துழைக்கவில்லை ஒத்துழைக்கவில்லைன்னு என்ன அர்த்தத்தில் சொல்றீங்கன்னா கேட்டாச்சு. பிஎம்எல்ஏவோட அந்த சட்ட கருப்பு சட்டங்க, அதோட கூறுகள் கடுமையானவை. எனவே தான் சாதாரண வழக்குகளை கூட பிஎம்எல்ஏ கீழே கொண்டு போறாங்க. மோடி என்ன சொல்றாருங்க, 1.5% தாங்க அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்றாரு. இந்த நாட்டுல உண்மையிலேயே ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க? 1.5% தானே இருப்பாங்க. 100 பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆக்டிவ் பாலிடிக்ஸ் 100 பேருமா? இல்ல 120 கோடி ஜனங்க, 96 கோடி வாக்காளர்கள், 96 கோடி பேருமா பாலிடிக்ஸ்ல இருக்காங்க? திருப்பி அந்த 1% 1.5% தான் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருப்பாங்க. அப்போ 1.5% பாலிட்டிஷியனுக்கு எதிராக தான் அப்படின்னா அப்ப எல்லா பாலிட்டிஷியனுக்கு எதிராக தானே. அப்ப எல்லா பாலிட்டிஷியன்லயும் bjp பாலிட்டிஷியனுக்கு எதிராக எதுவும் இல்லை. சோ இன்னமும் பார்த்தா அந்த 1.5% எதிர்கட்சியை தான் குறி வச்சிருக்கு. அது நல்லா தெரியுதுங்களே. அப்ப மோடியே செல்ஃப் அட்மிஷன், நாங்க வந்து எதிர்கட்சி அரசியல்வாதிகளுக்கு எதிராக தான் இடியை பயன்படுத்துறோம் அப்படின்னு மோடி தனக்கு தானே தான் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அவர் கூட்டத்துல எல்லாம் அப்படிதான் பேசுறாரு. நாங்க வந்து ஒன்றும் பெரிய நடவடிக்கை இப்படி சொல்றதெல்லாம் தப்பு, வெறும் 1.5% பேரு அப்படின்னா 1.5% பேர் தானே அரசியல்ல, குறிப்பா எதிர்கட்சி அரசியல்ல இருக்காங்க. ஆக ஒட்டுமொத்தத்துல supreme court ஒரு உறுதியான முடிவு எடுக்கணுங்க. இதுல வந்து பல வழக்குகள் வந்து உச்சநீதிமன்றத்தோட ஒரு தவறான போக்கினாலதான் வந்தது. இது ஏற்கனவே இதெல்லாம் சேலஞ்சான விஷயங்க 2 வருஷமா.
ஆனா உச்சநீதிமன்றம் வந்து அண்ட் ஆறு இதெல்லாம் ஒண்ணுதான் இப்படி குழப்படியான வியாக்கியானங்கள் கொடுத்து மேலும் கூர்மைப்படுத்திடுது. அதாவது ஒரு கருப்பு சட்டத்துக்கு மேலும் கருப்பு பெயிண்ட் அடிச்சிருச்சு. இப்ப அதுல இருந்து விடுபட்டா மட்டும்தான் இது வந்து எந்த வகையில அநியாயம்னா அடிப்படை சட்ட பரிபாலனம், நீதி பரிபாலனம் இதுக்கே அடிப்படையிலே தவறா இருக்கு. அப்போ நீங்க எல்லாத்தையுமே பிஎம்எல்ஏக்குள்ள கொண்டு வர போறீங்க அப்படின்னா எல்லாமே தான். ஒரு சாதாரண ஒரு டாக்ஸேஷன், நீங்க வந்து ஏதோ ஒரு காரணத்தினால் தவறு பண்ணிருக்கீங்க, உங்க ஆடிட்டர் தவறு பண்ணிருக்காரு, ஒரு 1 லட்ச ரூபா தான் வருதுன்னா 1 லட்ச ரூபாயும் சட்டவிரோத பண பரிமாற்றம் தானே. அப்ப இயல்பாகவே எல்லாமே அப்படி வந்துருங்க. ஒரு சாதாரணமா ஒரு 20,000 ரூபாய் வச்சிருக்கீங்க, அதுக்கு கணக்கு இல்லை, ஒரு கடையில போய் ஜாமான் வாங்குறீங்கன்னா நீங்க சட்டவிரோதமா பண பரிமாற்றம் செஞ்சு நாட்டோட பொது பொருளாதாரத்தோட உங்க 20,000 ரூபாயை இணைச்சிட்டீங்கிறதான குற்றச்சாட்டா இருக்க முடியும். ஆக இது டோட்டலாவே நம்ம பிஎம்எல்ஏவே ரிவ்யூ பண்ண வேண்டிய கட்டாயத்துல.
சார், சென்ற நேர்காணல்ல சூரத் தேர்தல் குறித்து நம்ம பேசும்போது மேட்டர் உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போலவே தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் நோட்டா வழக்கை சுட்டிக்காட்டி தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில மறுபடியும் இன்னொரு சூரத் ஏற்பட்டிருக்கிறது. இந்தூர்ல கடைசி நாள்ல வேட்புமனு பரிசீலனை பண்றத கடைசி நாள்ல வாபஸ் வாங்கியிருக்கிறாரு காங்கிரஸ் வேட்பாளர். அவர் ஒரு ஆள் வாபஸ் வாங்கினாலும் பரவாயில்ல, சூரத்தை போலவே 2 டம்மி வேட்பாளர்களுடைய வேட்புமனுமே நிராகரிக்கப்படுகிறது. அங்க மத்திய பிரதேசத்துறை அமைச்சராக கூடிய கைலாஸ் விஜய்வர்கியா அவரை கார்ல கூட்டிட்டு போய் பாஜகவில் இணைந்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்வதால நம்ம பார்க்க முடியுது. ஏற்கனவே பாஜகவுடைய வேட்பாளர்கள் 417 பேர்ல 116 பேர் பிற கட்சி சேர்ந்தவர்கள். இப்போ வேட்பாளர்களையுமே பிற கட்சி சேர்ந்தவர்களையுமே வாபஸ் வாங்க வச்சு bjp யில சேர்க்க வைக்கிறாரு பிரதமர் மோடி. எப்படி சார் பாக்குறீங்க? தோல்வி பயத்தில் பிரதமர் மோடி உச்சகட்டத்துல இருக்கிறாருன்னு சொல்லி பார்க்கலாமா?
அழுகுனி ஆட்டங்க, தோத்தாங்குழி ஆட்டம் தான், ஆட்டையை கலைக்கிறதுக்கான முயற்சி. சரி, அடிப்படையிலங்க நோட்டா வந்து 2013 வரும்போது அது வந்து ஒரு ஃபிக்ஷனல் கேண்டிடேட். அதாவது 543 தொகுதியிலையும் ஒரு கேண்டிடேட் நிக்கிறாருன்னா அவர் நோட்டா, திருவாளர் நோட்டா. என்ன காரணம்னா அதுக்கு முன்னாடி அந்த ப்ரொவிஷன் கிடையாது. அப்போ யார் பேர்லயும் திருப்தி இல்லைன்னு சொல்லும்போது நோட்டா வருது. அப்போ எல்லா கேண்டிடேட்டும் வாபஸ் வாங்கிட்டாலும் நோட்டா இருப்பாரு. இப்ப வந்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்ட சூரத்துல ஒரு bjp கேண்டிடேட்னா bjp கேண்டிடேட் வர்சஸ் நோட்டான்னு நீங்க அதை கொண்டு வரணும், வேற வழியே கிடையாது. இல்லைன்னா உச்சநீதிமன்றம் வியாக்கியானம் கொடுக்கணும். அதை எப்படி இவங்க அதை சமாளிப்பாங்கன்னு தெரியல. இல்ல தேர்தல் முடிகிற வரைக்கும் இழுத்தடிச்சிருவாங்களாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இதுல வந்து காங்கிரஸ் வேட்பாளரை bjp க்குள்ள கொண்டு வந்து காங்கிரஸ்ல இருக்கிற மாற்று வேட்பாளரையும் வந்து நிராகரிச்சு, இன்னும் அதுக்கு பிறகு நிறைய இண்டிபெண்டன்ஸ் இருப்பாங்க, அவங்கள என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அப்ப இது எல்லாமே வந்து ப்ரீ பிளான்டா இருக்கு. பட் நாட்டு மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க இருப்பாங்க. அப்ப இயல்பாக நான் உங்களுக்கு இந்த உதாரணம் சொன்னேன்னு தெரியல, 2001 புவனகிரியில ஜெயலலிதா வேட்புமனு நிராகரிப்பு, மாற்று வேட்பாளர் வேட்புமனு நிராகரிப்பு. கடைசியில வந்து சுயேட்சை சின்னம் ஒருத்தர், வாழைப்பழ சின்னம், அவர் பேர் அருள். இந்த அருள் வந்து அதிமுக ரிபல். அவரை வந்து அதிமுக வேட்பாளரை அறிவிச்சு அவர் ஜெயிச்சாரு. வாழைப்பழ சின்னத்துக்கு ஜெயலலிதா ஓட்டு கேட்டு. காரணம், மக்கள் வந்து அதெல்லாம் ரொம்ப புரிஞ்சுக்கிறாங்க எளிதில். இத்தனைக்கும் ஜெயலலிதா வேட்புமனு நிராகரிப்புல ஒரு வேலிட் ரீசன் இருந்துச்சு. என்னன்னா, அவங்க வந்து தண்டனை பெற்றவர்கள். So for being member, for being chosen as a மெம்பர்ல அந்த சோசன் அஸ் அ மெம்பருக்கு ஆன டிஸ்குவாலிஃபிகேஷன் அது. அப்போ இது வந்து எந்த டிஸ்குவாலிஃபிகேஷனும் இல்லாம ஒருத்தன் வந்து அபிஷியல் கேண்டிடேட்டு அவன் காங்கிரஸ் ரேலியில கலந்துக்கிட்டு நேரா வந்து வேட்புமனு வாபஸ் வாங்குறான் அப்படின்னா அந்த ஒரு இன்டியூஸ்மெண்ட் இருக்கு இல்லைங்களா? அதாவது ஒருவனை வந்து இழுக்கிற இன்டியூஸ்மெண்ட், அந்த இன்டியூஸ்மெண்ட்ல அப்படிதான் இது போகுது, நல்லாவே தெரியுது. அப்போ bjp என்ன நினைக்க முயற்சிக்குது? அவங்களுக்கு தோல்வி கலை இருக்கு, நல்லாவே தெரியுது. அப்போ இந்த மாதிரியான ஒரு வாங்கப்பட்ட வெற்றிகள் மூலமாக தோல்வி பிம்பத்தை நேராக்க முயற்சிக்கிறாங்க. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். பாருங்க, bjpக்கு எடுத்த எடுப்புலயே ஒருத்தர் ஜெயிச்சிட்டாரு, எம்பி, bjp எம்பி. அப்ப நோட்டா இருக்கையா, அதை பத்தி எல்லாம் கேள்வியே கிடையாது. அது நீங்க கோர்ட்ல போய் பார்த்துக்க. இயல்பாகவே நீ அப்போ வந்து எப்படினாலும் நீ தேர்தல் நடத்தி தானே ஆகணும், நோட்டா பட்டன் இருக்க, அது கோர்ட் மேட்டருங்க. இப்போ bjp ஜெயிச்சிட்டாரு, தேர்தல் நடத்த அதிகாரி சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு, அவ்வளவுதான், கதை முடிஞ்சது. bjpக்கு முதல் வெற்றி இமாலய வெற்றி. இது வட இந்திய ஊடகங்கள் பூராமே இப்படிதான் சொல்லுது. இப்போ இதையும் அப்படிதான் சொல்ல போறாங்க. ஆக ஒட்டுமொத்தத்துல இதெல்லாம் வந்து இந்தியாவோட ஜனநாயகத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது, அதை காமன் மேன் உணராம இருப்பானா? உண்மையிலேயே புத்திசாலி யாரு தெரியுமாங்க? வாக்காளன் தான். உயிரை வேணாலும் கொடுப்பான், ஓட்டை போடவே மாட்டான். எத்தனை இதை நம்ம பார்த்துருக்கோங்க. எம்ஜிஆர் வந்து வெற்றி வாய்ப்பை இழக்கலையா? கலைஞர் வெற்றி வாய்ப்பை இழக்கலையா? ஜெயலலிதா அவர்களே தோற்று போகலையா? ஏன் அந்தந்த நேரத்துல வாக்காளர்கள் அவ்வளவு விழிப்புணர்வா இருக்காங்க. அப்பெல்லாம் பணம் நடமாட்டம் இல்லாம இருந்திருக்குமா? ஆளுங்கட்சி தன் பணப்படத்தை பிரயோகிக்காம இருந்திருக்குமா? எப்படி திண்டுக்கல் தேர்தலில் எம்ஜிஆர் வெற்றி பெற்றார்? ஆளுங்கட்சிகளை எல்லாம் எதிர்த்து மக்கள், வாக்காளர்கள். So average intelligence of voter is greater than the integrated intelligence of all the other parties. சாதாரண வாக்காளனோட அறிவுங்கிறது மிக மிக அதிகம். bjp அதை உணர மறுக்குது.
தொடர்ச்சியாக பிரதமர் மோடி அவர்கள் எல்லா பிரச்சாரத்திலையுமே முஸ்லிம் இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில திடீரென களம் மாறி இருக்கிறது, காட்சி மாறி இருக்கிறதாக பார்க்க முடியுது. RSS உடைய தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பகவத் எலக்ட்ரோரல் பாண்டு குறித்தெல்லாம் எந்த கருத்தையுமே சொல்லவே இல்லை. திடீரென வந்து இடஒதுக்கீடு, நாங்க வந்து பிரிட்டிஷ் முடிஞ்சது சுதந்திரம் கிடைச்சதுல இருந்தே நாங்க இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக தான் இருக்கிறோம், நாங்க இடஒதுக்கீடுக்கு எதிரானதுன்னு சொல்லி பொய்யை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இன்னொரு பக்கம் மோடி அவர்கள் ஒவ்வொரு முறையும் நாங்க 400 தொகுதியை வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறார். ஆனா இன்னொரு பக்கம் அமித்ஷா அவர்களோ 2 கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு, பிஜேபிக்கு 100 தொகுதிகள் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்று இன்டர்னல் சர்வே எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப 2 கட்ட தேர்தல்ல 90 சீட் இப்பயே காலின்றார், அப்புறம் எப்படி 400 சீட் கிடைக்கும் என்ற வாதம் வைக்கப்படுது. இந்த ரெண்டுக்கும் உங்களுடைய பதில் என்ன?
இல்ல, 2 கட்ட தேர்தல், நீங்க 3ஆம் கட்டத்தையும் சேர்த்துக்க வேண்டியதுதான். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை பிரச்சாரம் முடியுது. இன்னும் மிஞ்சி போனா ஒரு ஹார்ட்லி 6 டேஸ் இருக்கு. அப்போ 3 கட்ட தேர்தலில் கிட்டத்தட்ட 300 தொகுதி செமிஃபைனல்ஸ்னு வச்சுக்கலாம் நீங்க. அப்ப கிட்டத்தட்ட இந்த 300 தொகுதியில பிஜேபிக்கான வெற்றி வாய்ப்பு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து 50%லாம் இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ 400 தொகுதிங்கிறதெல்லாம் அதெல்லாம் பகல் கனவு, நடக்கவே நடக்காது. 300 பகல் கனவு தான், நடக்கவே நடக்காது. இது இன்டர்னல் சர்வே எல்லாரும் எடுத்திருக்காங்க, bjp மட்டும் எடுக்கல, எல்லாரும் எடுத்திருக்கிறாங்க. நீங்க ஒரு கட்சிக்கு எதிராகவோ ஆதரவாகவோ உணர்வு இருக்கணும்னா அந்த உணர்வை அளப்பதற்கான கருவி என்பது இன்றைய காலகட்டத்துல சோசியல் மீடியா தாங்க. மெயின் மீடியா பெரிய பெரிய முதலாளிகள் இல்ல ஆளுங்கட்சிக்கு அனுசரணையாக உள்ளவர்கள் அவர்கள் வந்து அந்த மெயின் மீடியால இருப்பாங்க. அதெல்லாம் நீங்க வந்து மாற்று கருத்துலாம் பண்ண முடியாது. பத்திரிகைகளோ இல்ல வந்து தொலைக்காட்சிகளோ அப்படிதான் இருக்கும். ஆனா மக்கள் வந்து எப்படி இருக்காங்கிறதான கேள்வி. அப்போ எது மக்கள் ஊடகம்? இன்றைக்கு மக்கள் ஊடகம் வந்து சமூக ஊடகம் தாங்க. அதனாலதான் நான் சோசியல் மீடியான்னே சொல்றோம். அப்போ சமூக ஊடகங்களோட வீச்சு, அதற்கான அந்த அவங்களுக்கு கிடைக்கிற அந்த வியூஸ், இதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணலாம்ல. அதானே உண்மையான கம்பேரிசனா இருக்க முடியும். அப்போ தமிழ்நாடு, ஈவன் குஜராத் மீடியாஸு, இப்படி பல ஹிந்தி மீடியா, சோசியல் மீடியா, இப்படி எல்லாத்தையும் நீங்க வந்து ஒரு டேபுலேஷன் கீழே கொண்டு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80% வந்து ஆன்டி bjp, ஆன்டி modi, மோடியை தோல் உரிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. அப்போ எப்படி வந்து அதுதானே காமன் மேனோட உணர்வா இருக்கு. ஏன்னா because அதுல எல்லாத்துலயும் கமெண்ட்ஸ் வருது, எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம். சரி, இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ வருது, அது சும்மா ஒரு இட்டு கட்டின வியூ பூஸ்ட் பண்ணிட்டாங்க வியூ எல்லாம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் அதே தானே அடுத்தாப்புலயும் அதே வியூ தானே வருது, தொடர்ந்து வருதுல்ல. அப்போ இந்த நாட்டோட பல்வேறு மொழிகள், ஹிந்தி வந்து பல மாநிலங்களில் பேசப்படுகிற மொழி, அதனால நம்ம முக்கியத்துவம் தரோம். தமிழ், தெலுங்கு இதெல்லாம் நீங்க எடுக்கணும். எல்லா சோசியல் மீடியாவும் ஒன்று போல் எப்படி வந்து மக்களின் விருப்பத்தை பிரதிபலிக்கின்றன? அந்த மக்களின் விருப்பம் என்ன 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 என்னன்னா நம்மளாம் பேசுறதுதான். bjp ஆட்சிக்கு வந்தா கான்ஸ்டியூஷன் போயிடும், பிஜேபிக்கு ஆட்சிக்கு வந்தா இடஒதுக்கீடு போயிடும், வேலையில்லா திண்டாட்டம் கடுமையா இருக்கு, விலைவாசி உயர்வு எங்கேயோ இருக்கு, ஆர்மி ரெக்ரூட்மெண்ட் பாலிசி ராங்கு, இப்படி நம்ம என்னெல்லாம் பேசுறோமோ, இங்க தமிழ்நாட்டுல என்ன பேசுறோமோ அதைத்தான் வந்து பிற மாநிலங்களையும் பேசுறாங்க அவங்கவுங்க மொழியில. அது சோசியல் மீடியால பிரதிபலிக்கும். அப்படி இருக்கும்போது இவர் எப்படி அமித்ஷா 100ல கூட எப்படிங்க ஜெயிக்க முடியும்? 91 நீங்க சொல்ற கணக்கு சரிதான், 100லயே படிக்கு பாதி போயிடுச்சு. அப்ப அட்மிஷன், செல்ஃப் அட்மிஷனே பாதி தான் அப்படின்னா மொத்தம் இருக்கிற 543 தொகுதி, அப்ப பாதினாலே அது 270 தான் வரும். அப்ப எப்படி 300 தனியா வர முடியும்? அதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது நமக்கே தெரியுது. அது 370ல அவங்க டார்கெட்டு. ஆக 270ங்கிறது 220 குறையிறதுக்கு வாய்ப்பு எப்போதுமே உண்டு இல்லை. பிரைட்டா தெரியுதுங்க அது எல்லாமே.
இந்த 100மே கூட்டணியோட சேர்த்துதான் வரும்ன்றாரு.
ஆமா, ஆனா bjp கூட்டணிங்கிறதுங்க முதல்ல இருந்தே வந்து அது ஒரு கூட்டணியே இல்லை, எக்ஸப்ட் சிவசேனா. அப்புறம் நிதிஷ்குமாரோட கூட்டணிங்கிறது bjpக்கு மைனஸ் பாயிண்ட். மற்றபடி எல்லாமே சின்ன சின்ன கட்சி. இந்தியா கூட்டணியோட கூட்டணி கட்சிகள் எல்லாமே மாநில கட்சிகள், எல்லாம் மாநிலத்துல ஆளுங்கட்சியா இருக்கு, இல்லைன்னா முக்கிய எதிர்கட்சியா இருக்கு. அதனாலதான் காங்கிரஸே 300 இடத்துல நிக்க முடியுது. சரி, காங்கிரஸ் கட்சிக்கு 300 இடத்துக்கு மேல நிக்க முடியலையே. ஏன்னா காரணம் என்ன, விட்டு கொடுக்க வேண்டியது இருக்குல்ல, வின்னபிலிட்டியை பேஸ் பண்ணி சீட்டு பங்கீடு, தொகுதி பங்கீடு. bjpக்கு அந்த தொகுதி பங்கீடு பிரச்சனையே ஏன் இல்லை? ஏன் இல்லைன்னா கூட்டணி கட்சி கேட்கல. அவ கூட்டணி கட்சியோட டிமாண்ட் இருந்தா தானே உங்களுக்கு வந்து தொகுதி உங்களுக்கு குறையும். நீங்க மேஜர் பார்ட்னருங்க, கையில இவ்வளவு தொகுதி இருக்கு, கூட்டணி கட்சி எல்லாம் கடுமையான அழுத்தம் கொடுக்குது, நீங்க கொடுத்தா ஆகணும். அழுத்தமே கொடுக்கலன்னா நீங்க கொடுக்க வேண்டியதே இல்லை, நீங்க 450 கூட போட்டி போடலாம், அதானே bjp நடக்குது. அப்படின்னா கூட்டணி பலமே இல்லைன்னு தானே அர்த்தம். RSS அடிப்படை கொள்கையே வந்து அது இந்துத்துவா பேஸ்டுங்க. இடஒதுக்கீடோட அடிப்படை சமூக நீதி மற்றும் அது ஜாதி அடிப்படையிலானது. இடஒதுக்கீடுங்கிறது எல்லா ஜாதிகளுக்கும் உரிய முக்கியத்துவம் கொடுத்து அவங்க வந்து முன்னேறணும். சுதந்திர இந்தியாவில சுதந்திரம் ஏற்பட்டதுல இருந்து நம்மளோட கம்யூனல் ஜீவோ, முத்தையா முதலியார் கம்யூனல் ஜீவோ 1921, 100 வருஷம் ஆக போகுது. எப்போ ஒரிசாவிலிருந்து கன்னியாகுமரி வரைக்குமான அவ்வளோ பெரிய நிலப்பகுதிக்கு நம்ம கொண்டு வர்றோம். அதை நம்ம தான் இந்திய அரசியல் சாசனத்துக்கே அந்த விழிப்புணர்வை கொடுத்தோம். பிராமணர்கள், பிராமணர் அல்லாதோர், அதுக்கு பிறகு வந்து இந்தியன் கிறிஸ்டியன்ஸ், இஸ்லாமியர்கள், எல்லாத்துக்குமான இடஒதுக்கீடுங்க. அந்த பழைய இதை படிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமிப்பா இருக்கும். இவ்வளவு தூரம் 100 வருஷத்துக்கு முன்னாடி திங்க் பண்ணியிருக்காங்களான்னு நினைக்கவே ஆச்சரியமா இருக்கும். அப்போ RSS என்ன சொல்லிட்டு இருந்தது? இது தவறு, இந்து மதத்தை ஒற்றுமைப்படுத்தணும்னா ஜாதி அடிப்படையில எதுவுமே இருக்கக்கூடாது. அப்ப இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவங்க. அப்ப இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது RSSங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருக்குமே தெரியும். ஸோ bjp இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது. அதை விடுங்க, bjpயோட தாய் ஸ்தாபனம் பாரதிய ஜனசங்கம் 1967 காலேஜ் டேஸ்ல அவங்க மதுரையில நிக்கிறாங்க. தீபம் சின்னம், விளக்கேற்றும் விளக்கு சின்னம். இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தான் பேசிட்டு இருந்தாங்க. எத்தனையோ கூட்டங்கள், 2000 ஓட்டம் 3000 ஓட்டம் வாங்கினாரு கேண்டிடேட்டு.
எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அது அவங்களோட ஒரிஜினல் கொள்கை அதுதான். இன்ஃபேக்ட் அவங்க இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவா பேசுனாங்கன்னா அவங்களோட ஒரிஜினல் ஓட் பேங்க் அவங்களுக்கு போகும். மண்டல் கமிஷன் வரும்போதுங்க காங்கிரஸ் கட்சி முதல்ல மண்டல் கமிஷன் எதிர்த்தது விபி சிங் காலத்துல. அதுக்கு பிறகு வந்து ராஜீவ்காந்தி படுகொலை, அப்புறம் நரசிம்மராவ் வரும்போது மண்டல் கமிஷனை வந்து அவர் வலிமைப்படுத்திட்டார். அப்போ மண்டல் கமிஷனை யாரெல்லாம் எதிர்த்தாங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுங்க, bjp ஃபோர் ஃப்ரண்ட்ல இருக்கும். அப்படின்னா அவங்க எப்படி அதுல இருந்து மாற முடியும்? மாறினாங்கன்னா அவங்களோட அந்த அப்பர் காஸ்ட் ஓட்டு வங்கி, bjpயோட ஓட்டு வங்கியில முக்கியமான ஓட்டு வங்கி ஒண்ணு மத ரீதியான ஓட்டு வங்கி, ரெண்டாவது அப்பர் காஸ்ட் ஓட்டு வங்கி. இந்த ரெண்டும் அவங்களுக்கு முக்கியம். அப்புறம் upper middle class, very high upper middle class, அவங்க எல்லாருமே இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள் தான். அப்ப bjp இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது தான். இப்போ தேர்தல் பயத்துல, இந்த தோல்வி பயத்துல இப்படி மாத்தி மாத்தி பேசும்போது அவங்க இருக்கிறதையும் இழந்துருவாங்கிறது தான் என் கருத்து.
செந்தில் பாலாஜி வழக்குல உச்சநீதிமன்றத்துல என்ன நடந்தது, ஏன் ed திட்டமிட்டு தாமதப்படுத்துகிறது என்பதை பற்றியும், அதே போல ஒரு பக்கம் பிரதமர் மோடி 400 தொகுதி என்று சொல்ல, இன்னொரு பக்கம் அமித்ஷா இப்ப நடந்த தேர்தலில் 8ஆம் கட்ட தேர்தல் வரைக்கும் கூட பாதி தொகுதிகள் வந்து bjp தோல்வியடையும் என்று செல்ஃப் கோல் போட்டிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் கொள்கை, அதாவது இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசி வந்த RSS திடீரென இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக பேசி பின்வாங்கி இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தேர்தல் தோல்வி பயம் என்பது பாஜகவிற்கு வந்திருப்பதுதான் புரிஞ்சுக்கிற முடியுது. மக்கள் மன்றமும் அதுதான் யோசிக்கிறது என்பதையும் ஆணித்தரமாக நம்ம நேயர்களுக்கு எடுத்துக் கூறினீங்க. நிகழ்ச்சி கலந்துண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.